omshanti. BK Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 1, 2024. ராஜயோகத்தின் சக்தி ஆத்மாவினை குளிர்விக்கிறது, மேலும் தீயாகவும் மாறி விகர்மங்களை எரிக்கிறது. இந்த அக்னி எவ்வாறு எரிக்கிறது? மேலும் எவ்வாறு இது கர்மேந்திரியங்களை குளிர்விக்கிறது? கர்மேந்திரியங்களை குளிர்விப்பதை பற்றி சிறிது நாட்கள் முன்னாலேயே நாம் பேசினோம். எப்போது நாம் அசரீரி பயிற்சி செய்கிறோமோ, அந்த உடலற்ற தன்மையை பயிற்சி செய்கிறோமோ, ஆத்மாவிலிருந்து அமைதி மற்றும் தூய்மை தன்மையின் அதிர்வலைகள் வெளிப்பட்டு முழு உடலிலும் பரவுகின்றன. அந்த அதிர்வலைகள் ஒவ்வொரு அங்கத்தையும் குளிர்விக்கின்றன. ஒருவர் எந்த அளவிற்கு இந்த பயிற்சியை மேற்கொள்வாரோ அவரது உடலில் இருக்கக்கூடிய சஞ்சலத்தன்மையான உந்துதல்கள் குளிர்ந்து போவதை உணர முடியும். காமம், கோபம் சார்ந்த உந்துதல்கள் அனைத்தும் முடிவடைந்துவிடும். யோகம் ஒரு அக்னியாகும். இது பகவானுடைய வார்த்தைகளாகும். ஆனால் மனிதர்கள் எந்த காரியம் செய்தாலும், இது ஒரு சூக்ஷ்மமான ரகசியம், மனிதர்கள் செய்யக்கூடிய கர்மங்கள் அனைத்தும் மூளையில் ஒரு மூலையில் சூக்ஷ்மமான அலைகளாக அச்சடிக்கப்படுகின்றன. அதனை விஞ்ஞானிகள் அன்கான்ஷியஸ் மைண்ட் என்று கூறுகிறார்கள். அது சுறுசுறுப்பான நிலையில் இல்லை. அதன் தாக்கம் சிறிது மட்டுமே இருக்கிறது. உதாரணத்திற்கு, ஒரு குப்பை தொட்டியில் மிகுந்த குப்பைகள் உள்ளடக்கப்பட்டு வெளிப்புறமாக அதனை அலங்கரித்து விட்டால் பார்ப்பதற்கு மட்டும் அழகாக இருக்கும். ஆனால் சிறிது காலம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக துர்நாற்றம் வீச துவங்கும். அவ்வாறே ஆத்மா செய்திருக்கக்கூடிய பாவ கர்மங்கள் மூளையில் ஒரு மூலையில் அச்சடிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றிலிருந்து சிறிது சிறிதாக துர்நாற்றம் வீசுகிறது. அதாவது அமைதியற்ற தன்மை, பதற்றம், மீண்டும் பாவகர்மம் செய்வதற்கான தூண்டுதல், விஷ விகாரங்களின் உந்துதல், இவ்வாறு அவை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட துவங்குகின்றன. எனவே நமது மூளையில் அனைத்தும் அச்சடிக்கப்பட்டிருக்கின்றன. எப்போது நாம் சக்தி வாய்ந்த யோகத்தை பயிற்சி செய்கிறோமோ அப்போது என்ன நடக்கிறது? சர்வசக்திவானிடம் நாம் நினைவின் யோகத்தை செலுத்தினோம். அவரது சக்திகள் ஆத்மாவிற்குள் நுழைகின்றன. எப்போது நமது யோகம் சக்தி வாய்ந்ததாக இருக்குமோ அப்போதுதான் இது நடக்கிறது. எப்போது மனதில் வேறு எண்ணங்கள் இல்லாமல் அமைதியாக இருக்குமோ, புத்தி அங்குமிங்கும் அலைவாய்ந்து கொண்டில்லாமல் ஒரு தந்தையின் சொரூபத்திலும் ஆத்ம சொரூபத்திலும் நிலைத்திருக்குமோ அப்போது சர்வசக்திவானுடைய கிரணங்கள் நமக்கு கிடைக்கின்றன. அந்த சக்திகளின் கிரணங்கள் ஆத்மாவிற்குள் பிரவேசமாகின்றன. மேலும் ஆத்மாவிலிருந்து நாலாபுறங்களிலும் பரவுகின்றன. அனைத்திற்கும் முதன்மையாக மூளையில்தான் பரவுகின்றன. இது சக்தியாகும்.
ஆன்மீக சக்தியாகும். இந்த ஆன்மீக சக்தியானது மூளையில் படிந்திருக்கக்கூடிய அந்த பாவ கர்மங்களின் அச்சினை அழித்து விடுகிறது. அதன் பின்னர் நம்மால் அழகான விஷயங்களால் அச்சடித்துக் கொள்ள முடியும். புத்தியில் சுயமரியாதையை நிரப்பிக் கொள்ள முடியும். அப்போது மூளையில் புதிய அச்சு அச்சடிக்கப்படுகிறது. உதாரணத்திற்கு, நான் தேவகுலத்தின் விகாரங்களற்ற ஆத்மா என்று நாம் பயிற்சி செய்கிறோம் என்றால் நமக்கு அந்த ஆன்மீக போதை ஏறிவிடுகிறது. அந்த சொரூபம் நமது முன்னிலையிலேயே நிற்கிறது. எவ்வாறு பிரம்மா பாபா மற்றும் அம்மாவுக்கு அவர்களது தேவ சொரூபம் முன்னாலேயே நின்றதல்லவா, அதுபோன்றே நமக்கும் தோன்றும். மெல்ல மெல்ல மூளையில் ஏதோ மூலையில் அச்சடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நமது தெய்வீக சம்ஸ்காரங்கள் விழிப்படைய துவங்கும். அதுவும் ஏற்கனவே அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இந்த சூக்ஷ்மமான விதிமுறைப்படி காரியம் நடக்கிறது. நீங்கள் கேட்கலாம், உடல்தான் எரிந்து சாம்பலாகி விடுகிறதே, பின்னர் மூளையில் எவ்வாறு அச்சடிக்கப்படுகிறது? ஆனால் ஸ்தூல உடல்தான் எரிந்து சாம்பலாகிறது. சூக்ஷ்ம உடலில் சூக்ஷ்மமான மூளையில் இருக்கக்கூடிய அந்த பதிவுகள் அடுத்த பிறவியிலும் பின்தொடர்ந்து வருகின்றன. அடுத்த உடலில் எப்போது மூளை தயாராகிறதோ அப்போது அந்த பதிவுகள் அச்சடிக்கப்பட்டு விடுகின்றன. இவ்வாறு ஜென்ம ஜென்மமாக ஒவ்வொரு பிறவி நாம் எடுக்கும் போதும் ஒரு மூளையிலிருந்து அடுத்த மூளை என்று அனைத்தும் அச்சடிக்கப்படுகின்றன. எனவே இப்போது நம்மிடம் இருக்கும் மூளையில் நமது அநேக பிறவிகளின் விகர்மங்களின் பதிவுகள் இருக்கின்றன. மேலும் சத்யுகம் மற்றும் திரேதாயுகத்தின் தெய்வீக தன்மையும் பதிந்திருக்கிறது. யோகத்தின் அக்னியால் இந்த விகர்மங்களை நாம் எரிக்கும்போது கர்மாதீத நிலையை அடைந்து விடுவோம். மேலும் சுயமரியாதையினால் அழகான சம்ஸ்காரங்களை விழிப்படையச் செய்வோம். அப்போது அனைத்து பொக்கிஷங்கள் மற்றும் அனைத்து குணங்களாலும் நிறைந்து விடுவோம். omshanti.